வணக்கம் நண்பர்களே, இன்று மற்றொரு நேர்காணல் வழியாக உங்களுடன் இணைந்து கொள்வதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில் எங்களுடன் இணைந்து கொள்ள இருப்பவர் டாக்டர் சுந்தர் பாலசுப்பிரமணியன் அவர்கள். டாக்டர் சுந்தர் பாலசுப்பிரமணியன் அவர்கள் மூச்சு பயிற்சியின் முன்னணி நிபுணராக விளங்குபவர் மாத்திரமல்லாது தென் கரோலினா மருத்துவ பல்கலைக்கழகத்தில் புற்றுநோய் உயிரியல் ஆராய்ச்சியாளராகவும் ரேடியேஷன் மெடிசின் துறையில் இணை பேராசிரியராகவும் மாத்திரமல்லாது பிராண சயின்ஸ் நிர்வாகத்தின் நிறுவனராகவும் விளங்குகின்றார். குறிப்பாக சொல்லப்போனால் 2023ஆம் ஆண்டு வெளியான மிஸ்டர் ஃபீல் குட் மேகசினில் வெளியிடப்பட்ட ஆகச்சிறந்த 5 பிரெத் ஒர்க் நிபுணர்களில் ஒருவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அதன் காரணமாகவே என்னவோ டிடி டாக் என்ற தளத்தில் அவருடைய பேச்சு பதிவாகி இருக்கின்றது.
வணக்கம்.
இற்றைவரை 1 மில்லியனுக்கு மேலதிகமான பார்வையாளர்களால் பார்வையிடப்பட்ட அந்த பேச்சு, அதை பேசுவதற்கான வாய்ப்பு கிடைக்க வேண்டுமென்றால் ஏதாவது துறையில் சிறந்து விளங்க வேண்டும்.
I'm a cell biologist trying to study ancient science using modern biological techniques. You may be laughing if I ask you how many of you are breathing.
அந்த துறை எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இருக்க வேண்டும்.
I certainly hope you all are.
இன்னும் பல தகமைகள் இருக்க வேண்டும் அந்த தளத்தில் சென்று பேசுவதற்கு.
But do we really pay attention to how we breathe?
அவ்வாறான தளத்தில் பேசும் வாய்ப்பை பெற்றிருக்கின்ற டாக்டர் சுந்தர் பாலசுப்பிரமணியன் அவர்கள் இன்று நேர்காணல் செய்ய வேண்டியதன் காரணம் திருமூலர் இருக்கையை அங்கே அவர் கடமையாற்றுகின்ற தென் கரோலினா மருத்துவ பல்கலைக்கழகத்தில் நிறுவ இருக்கின்றார். அதற்கான முனைப்புகளில் ஈடுபட்டு வருகின்ற டாக்டர் சுந்தர் பாலசுப்பிரமணியன் அவர்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். வாருங்கள், நேர்காணலுக்குள் செல்வோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் திரு ஜெயச்சந்திரன் அவர்களே.
என்னுடைய இந்த படையல் வலையொலியினூடாக உங்களை இணைத்துக் கொள்வதில் மிகப்பெரிய மகிழ்ச்சியில் நான் திளைத்து நிற்கின்றேன் என்று சொன்னால் அதுக்கு மிகாது.
காணொலி வாயிலாக படையல் நேயர்களை சந்திப்பதில் நானும் மிக மகிழ்ச்சி அடைகிறேன்.
நன்றி. நேரடியாக கேள்விக்குள் செல்லலாம் என்று இருக்கின்றேன். இதுவரை காலமும் திருவள்ளுவர் ஒரு உலக பொதுமறையை தந்து அவர் ஒரு உலகமயப்படுத்தப்பட்ட ஒரு புலவராக, தமிழ் புலவர் உலகமயப்படுத்தப்பட்டிருக்கின்றார். அதற்கு பின்னதாக நான் இப்பொழுது பார்க்கின்றேன், உங்கள் வாயிலாக திருமூலர் உலகமயப்படுத்தப்பட இருக்கின்றாரோ என்ற ஒரு மகிழ்ச்சியில் நான் இந்த கேள்வியை முன்வைக்கின்றேன். இவ்வாறாக எங்களுடைய தமிழில் எண்ணிலடங்காத படைப்பாளிகள் இருந்திருக்கின்றார்கள், இன்னும் இருந்து கொண்டும் இருக்கின்றார்கள். இது ஒரு தொடக்கமாக அமையக்கூடுமா? திருமூலரின் இருக்கையை நீங்கள் கரோலினா மருத்துவ பல்கலைக்கழகத்தில் திருமூலருக்கான இருக்கையை ஏற்படுத்த இருக்கின்றீர்கள். இது ஒரு தமிழில் உள்ள படைப்பாளிகளை உலகமயப்படுத்துவதற்கான ஒரு துவக்கமாக இதனை பார்க்கலாமா?
நிச்சயமாக. அதாவது வந்து என் மூலமாக அப்படிங்கிறத முத வந்து நான் வந்து அத அது மாரி நம்ம சொல்ல வேண்டியதில்ல. ஏன்னா இதற்கு முன்னால பல்வேறு பல்வேறு அறிஞர்கள் வந்து சித்தர்களுடைய இலக்கியங்களையும், தமிழர்களுடைய செல்வங்களையும், தமிழர்களுடைய முக்கியமாக அந்த புலவர்கள், அவர்களுடைய சங்க பாடல்கள், இது எல்லாத்தையும் வெளியில கொண்டு வந்த எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. இப்ப அண்மையில வந்து திருமதி வைதேகி ஹெர்பர்ட் அவர்கள் கூட வந்து சங்க பாடல்கள் எல்லாத்தையும் வந்து அநேகமான சங்க பாடல்களை வந்து அகநானூறு, புறநானூறு இதுகள் எல்லாத்தையும் வந்து அருமையா மொழிபெயர்த்திருக்காங்க. அவங்க எல்லாமே தமிழில் இருக்கக்கூடிய செல்வங்களை வெளியில கொண்டு வந்திருக்காங்க. அதை கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. பல்வேறு மொழிகள் பேசுற மக்களை பார்க்குறோம் நம்ம. உலகெங்கும் வந்து திருக்குறளை பார்த்தீங்கன்னா எவ்வளோ மொழிகள்ல வந்து திருக்குறளை மொழிபெயர்த்திருக்காங்க. அத்தனை நாடுகள்லையும் தமிழர்கள் வாழக்கூடிய நாடுகளில் எல்லாம் தமிழர்கள் தங்களால் இயன்ற அளவுக்கு தமிழில் இருக்கக்கூடிய கொடைகளை உலகத்திற்கு எடுத்து கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். அதை வந்து நான் உறுதியா சொல்லுவேன். அதுல நம்ம இங்க ஆற்றக்கூடிய பங்கு ஒரு சிறிய பங்களிப்பு தான். ஒரு மிகச்சிறிய ஒரு பங்களிப்பு, மிகச்சிறிய தொடக்கம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதை நான் மனப்பூர்வமா ஏத்துக்கிறேன். திருக்குறள் ஒரு உலக பொதுமறை. அதனால வந்து எல்லாருக்கும் மதங்களை தாண்டி, காலத்தை தாண்டி நிறைய விஷயங்களை வந்து அதை எடுத்துட்டு போச்சு. அதனால அதுக்கு நிறைய ஒரு ஆதரவும் இருந்துச்சு. ஆள்வோர்கள்ட்ட இருந்தும் சரி, பொதுமக்கள்கிட்ட இருந்தும் சரி. அது ஒரு பெரிய திருக்குறள் அப்படிங்கிறது ஒரு பெரிய இயக்கமா வந்து வளர்ந்துச்சு. முக்கியமாக வந்து இந்தியாவோட சுதந்திர காலகட்டத்துக்கு அப்புறமா திருக்குறள் அப்படிங்கிறது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதை எந்த அளவுக்கு வெளியில கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டு போயிருக்காங்க. அது வந்து மிகப்பெரிய ஒரு சாதனை அப்படின்னே சொல்லுவேன். கடந்த 50 ஆண்டுகள்ல தமிழுக்கு நிகழ்ந்த மிகப்பெரிய சாதனைகள்ல ஒண்ணு திருக்குறளை வந்து வெளியில கொண்டு போறது. அதுலயும் பாத்தீங்கன்னா திருக்குறள் வந்து நம்ம எல்லாரும் எவ்வளோ உரைகள் எழுதிட்டாங்க. இன்னைக்கு பார்த்தோம்னா அத்தனை உரைகள் இருக்கு. ஆனா அத்தனை உரைகள்லையும் ஒரு போதாமை இருக்கும். நீங்க வந்து ஒரு குறளை எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா சில குறட்பாக்களை, இப்ப நான் வந்து அன்னைக்கு ஒரு குறட்பா படிச்சுட்டு இருந்தேன். கண்ணுடையர் என்போர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர் அப்படின்னு ஒரு இது. அதுக்கு பொருள் எழுதினவங்க எல்லாம் பெரும்பாலும் படிச்சவங்களுக்கு முகத்துல இருக்கிறது தான் கண்ணு, மீதி எல்லாருக்கும் இருக்கிறது புண்ணு அப்படிங்கிறது தான் அந்த ஒரு ஒரு டோன் தெரியுது.
சாராம்சம். ஓகே.
ஆனா அது உண்மையிலே நான் எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, அவங்க சொன்னதெல்லாம் தப்பு அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆனா இன்னொரு பார்வை இருக்கு. அது என்னன்னா, படிச்சவங்களுக்கு தான் அந்த விஷன் இருக்கு, பார்வை, உள்நோக்கிய ஒரு பார்வை. ஒரு பொருளை நம்ம பார்க்குற கண்ணுக்கு தெரிகிற பொருளையும் தாண்டி ஒரு அதனுடைய தன்மைகளை புரிந்து கொள்ளக்கூடிய, உள்ள இருக்க புரிந்து கொள்ளக்கூடிய அந்த விஷன் சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த தெளிவு.
ரைட்.
அது தெளிவு இருக்கிறது வந்து படிச்சவங்களுக்கு தான் இருக்கும். மீதி எல்லாருக்கும் இருக்கிறது புண் அப்படிங்கிறது வந்து உடல் உறுப்பு.
அதான் அந்த
இங்க உங்களுக்கு இருக்கிறது வந்து ஜஸ்ட் ஆர்கன் அப்படின்னு சொல்றாரு.
ரைட். ஓகே.
அதனாலதான் வந்து திருமூலரே வந்து சொல்லியிருப்பாரு, புண்ணாக்கி நம்மை பிழைப்பித்தவாறேன்னு புண்ணுங்கிறத உடம்புக்கு சொல்லியிருப்பாரு. அப்போ இந்த கண்ணுங்கிறது வந்து படிக்காதவர்களுக்கு அல்லது கல்லாதவர்களுக்கு அல்லது இந்த உலகத்தை வந்து நம்ம படிக்கிறது இந்த நூலறிவு மட்டும் இல்லாம எல்லாத்தையுமே அந்த அது மாதிரியான ஒரு அறிவு தெளிவு இல்லாதவர்களுக்கு இது வந்து ஒரு ஆர்கன், பார்க்கிறத பார்க்கும், அவ்வளவுதான்.
ரைட்.
ஆனா கற்றவர்களுக்கு தான் வந்து நம்ம பார்க்கிறதையும் தாண்டி அதுக்குள்ள இருக்க உள்ளார்ந்த அர்த்தங்களை புரிஞ்சுக்கக்கூடியதா இருக்கும் அப்படின்னு ஒரு புதிய அர்த்தம் தோணுது, புதிய பார்வை தோணுது. இத திருக்குறள் வந்து காலங்களுக்கு ஏற்ப வந்து ஒவ்வொரு அந்த அந்த அர்த்தங்களை வந்து பிரதிபலிக்கக்கூடிய அந்த பிரதிபலிப்பு தன்மை மாறும். இப்போ வந்து ஒரு சில பாலங்கள் நம்ம பார்த்திருப்போம் இந்த ஊர்ல. நீங்க சாயங்காலம் போனீங்கன்னா மஞ்சளா தெரியும்.
ம்.
ஒரு ஒரு பகல் வேளையில பார்த்தீங்கன்னா வெள்ளையா தெரியும். ஸோ அது ஒரே கட்டுமானம் தான். ஆனா வந்து அது அந்த வெளியில இருக்க நிறத்துக்கு தகுந்த மாதிரி அதோட ரிஃப்ளெக்ஷன் இருக்கும். அதே போல காலத்துக்கு ஏத்த ஒரு ரிஃப்ளெக்ஷன் பிரதிபலிப்பை கொடுக்கறது தான் வந்து திருக்குறள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்ப 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்னவர் அவருடைய தளத்துல இருந்து அன்றைய புரிதல்ல இருந்து சொல்லியிருக்காரு. நம்ம எவ்வளவு தூரம் முன்னாடி வந்திருக்கோம். அப்ப வேற ஒரு விதத்துல நம்ம பார்க்கிறோம்.
ம்.
நம்ம ஒரு பொருளை சொல்லுவோம். அப்போ எந்த ஒரு இலக்கியமும் அதோட படிப்பு வந்து முடிஞ்சிடாது. அதை மீள மீள படிக்கணும். மீள மீள அதனுடைய உள்ளார்ந்த அர்த்தங்களை வந்து தெரிஞ்சுக்கணும். அந்த அர்த்தங்கள் எப்படி காலத்துக்கு ஏற்ற மாதிரி, இடத்துக்கு ஏற்ற மாதிரி, மனிதர்களுக்கு ஏற்ற மாதிரி மாறுது அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு வரணும். அந்த வகையில சித்தர்களுடைய இலக்கியங்கள் முன்னாடி இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் வந்து வேற. அவங்க வந்து பெரும்பாலும் வந்து ஒரு உலகம் நிலையாமையை பற்றி நிறைய பேர் பேசியிருப்பாங்க, அல்லது வந்து மருத்துவத்துல மட்டும் அதை பயன்படுத்தியிருப்பாங்க. இப்ப நம்ம வந்து என்ன செய்யறோம் அப்படின்னா, என்னுடைய ஆராய்ச்சிகளை பொறுத்த வரைக்கும் அது உள்ள இருக்க அந்த மூச்சு பயிற்சி மற்றும் யோக முறைகளை மட்டும் நான் வந்து ஃபோக்கஸ் பண்றேன். அது உள்ள என்ன சொல்லியிருக்காங்க எல்லா சித்தர்களும். சித்தர்கள் சமூக பிரச்சனைகளை பற்றி சொல்லியிருப்பாங்க, மருந்துகளை பற்றி சொல்லியிருப்பாங்க, வாழ்க்கை முறை பற்றி சொல்லியிருப்பாங்க, எப்படி நடந்துக்கணும் நடந்துக்கூடாது அப்படிங்கிறதெல்லாத்தையும் சொல்லியிருப்பாங்க. திருமூலருக்கும் திருக்குறளுக்கும் நிறைய நிறைய ஒற்றுமைகள் இருக்கு. அவர் கள்ளுண்ணாமையை பத்தி பேசியிருப்பார், இவரும் கள்ளுண்ணாமையை பத்தி பேசியிருப்பார். அவர் வந்து ஒரு பொதுவா பேசியிருந்தாருன்னா இவர் சைவ சித்தாந்தம் சார்ந்து பேசியிருப்பார். ஆனா திருமூலர் சொல்ற சிவன் வேற, இன்னைக்கு நம்ம எல்லாம் கும்பிடுற சிவன் வேற. அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். சோ இது எல்லாத்துக்கும் ஒரு ஒரு அந்த பொருள் வந்து மாறிக்கிட்டே இருக்கு. காலத்துக்கு தகுந்த மாதிரி பொருள் மாறிக்கிட்டே இருக்கு.
ம்.
அல்லது பொருளை வந்து வேற வேற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம முன்னாடி போயிட்டே இருக்கோம். அந்த வகையில திருமூலரா இருக்கட்டும், மற்ற சித்தர்களா இருக்கட்டும், எல்லாரையும் புரிந்து கொள்ளக்கூடிய, அதுல இருக்கக்கூடிய நல்ல செய்திகளை எடுத்து வெளியில எடுத்து கொண்டு வந்து உலகத்துக்கு கொடுக்கறது இன்றைய மக்கள், தமிழ் மக்கள், முக்கியமாக தமிழ் பேசும் நிலங்கள்ல இருந்து வெளியில வந்திருக்கோம் இல்லையா? பல்வேறு மொழிகளை பேசிட்டு இருக்க மக்கள் இருக்கோம் இன்னைக்கு உலகம் முழுக்க.
ம்.
அவங்க எல்லாருடைய முக்கியமான கடமை அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அதுக்கு முன்னாடி நிறைய பேர் போயிருக்கு, நாம பின்னாடி போறோம். அதை இன்னும் கொஞ்சம் ஆழமாகவும் அகலமாகவும் உழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேட்கை.
இன்னொரு கேள்வி டாக்டர்.
நான்கு படிச்ச காலத்துல எல்லாம் திருமூலர் என்று சொல்லி சொன்னா திருமந்திரத்தை அருளி செய்தவர் திருமூலர் என்றதை தாண்டி எங்களுக்கு உண்மையாவே அதை தாண்டி நாங்க படிக்கல. திருமூலர் அதாவது இப்ப நாங்க உயர்தரங்கள்ல படிச்சவே வந்து மேல கலைத்துறையில படிச்சவே வந்து மேலதிகமாக அவரை பற்றி படித்திருக்கலாம். இப்ப நாங்கள் வந்து இப்ப திருமூலர் திருமந்திரத்தை இயற்றியவர், திருமூலர் திருமந்திரத்தை தந்தவர் வந்து திருமூலர் என்றதை தாண்டி எங்களுக்கு ஒன்றும் தெரியாது. அதாவது நான் இந்த கேள்வி என்னன்னு சொல்லி சொன்னா, தமிழை ஆராயாமல் தமிழர் மேற்கத்திய பண்பாட்டுக்குள் சென்று விட்டார்களோ என்ற ஒரு ஆதங்கம் இருக்கு. இப்ப நான் தெரியாது என்று சொல்றது காரணம் வந்து நான் தமிழை ஆராயல, தமிழை படிக்கல. அப்போ ஒன்று வந்து தமிழ் எனக்கு படிப்பிச்சு தரையில, இல்லாட்டி தமிழை படிக்கிறதுக்கான ஒரு வளம் என்ன எனக்கு வள பற்றாக்குறை இருந்திருக்கலாம் என்னுடைய பாடசாலை காலங்களிலும் சரி, அதற்கு பின்பட்ட காலங்களிலும் சரி. ஆனா நான் இலகுவாக எங்களோட மக்கள், பெரும்பாலான தமிழ் மக்கள் எடுத்துக்கொண்டா அந்த ஒரு மேற்கத்திய மோகம் என்றது வந்து கூடுதலா இருக்கு. அந்த மோகம் வந்து எங்களோட தமிழை அறியாம போறதுக்கான ஒரு தடைக்கல்லாக இருந்திருக்குமோன்ற ஒரு ஆதங்கம் இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது வந்து நீங்க தமிழ்நாடு, ஈழம் அங்க பார்க்குறீங்களா? அல்லது இங்க இருக்க தமிழர்கள பற்றி நீங்க பேசுறீங்களா?
பொதுவாக இப்ப நான் படிச்சதெல்லாம் ஈழத்துல இருந்து தான் படித்தேன் நான். அப்ப அங்கிருந்து நான் பார்க்கக்குள்ள வந்து இப்ப தமிழை வந்து நாங்க தமிழ் துறையில அந்த கலைத்துறையில நான் படிக்கிற நேரங்கள்ல அது சம்பந்தமான விடயங்களை படிப்போம். இப்ப அது சார்ந்து இப்ப நாங்க ஒரு விஞ்ஞான பிரிவுகள், கணித பிரிவுகள்ல படிக்க எங்களுக்கு வாய்ப்புகள் குறைவு. இப்ப திருமூலரை பற்றி அறிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கிறது. வேற பல புலவர்கள் தொடர்பாக, சித்தர்கள் தொடர்பாக அறிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் அங்கு மிகவும் குறைவாக இருக்கிறது. அந்த இதைத்தான் நான் அதை அதுக்கான அது என்ன காரணம் என்று நான் கேட்கின்றேன்.
ஆமா. ஆமா.
என்ன அதுக்கான சூழல் எங்களுக்கு?
அதுக்கான காரணம் அப்படின்னு பார்த்தா, உண்மையிலே மேற்கத்திய மோகம் மட்டுமே காரணம் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா வந்து நம்ம எல்லாருமே வந்து வாழ்க்கைக்கு தேவையான ஒரு துறைய நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். இப்ப எனக்கு வந்து தமிழ் அல்லது ஆங்கில இலக்கியம் படிக்கணும் அப்படின்னு எனக்கு பள்ளிக்காலம் முடிஞ்ச உடனே ஒரு ஆசை இருந்துச்சு, கனவு இருந்துச்சு. எங்க ஆசிரியர்ட்ட கேட்டேன். அவர் வந்து "நீ அதெல்லாம் படிக்க வேணாம். நீ போய் வேதியியல் படி" அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால தான் நான் வேதியியல் படிச்சேன். இப்போ அந்த வேதியியல் படிச்சாலும் நான் தொடர்ச்சியா வந்து தமிழோட ஒரு உறவு வச்சுக்கிட்டே இருந்தேன். எப்போது நான் தமிழ் நூல்கள படிக்கிறது, அது என்னுடைய சுய விருப்பம். நான் வந்து அந்த வகையில வந்து நான் நான் தமிழ் நூல்கள தேர்ந்தெடுத்து படிக்கிறேன். அது சம்பந்தமான விஷயங்கள வந்து தொடர்ச்சியா சேகரிக்கிறேன். அப்போ நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிச்சுக்கிறது வந்து ஒவ்வொரு மனிதனுக்குமான ஒரு தெளிவு அல்லது கடமை அப்படின்னு கூட சொல்லுவேன். அல்லது வாழ்க்கையினுடைய நோக்கமே வந்து நமக்கு என்ன வேணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது. அப்படி தெரிஞ்சுக்கும் போது ஒருத்தர் வந்து அத தமிழின் மூலமாக தெரிஞ்சுக்கணும், அல்லது தமிழ்ல என்ன இருக்கு அந்த வளங்கள தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு இல்லையா? அந்த அந்த ஆர்வம் வந்து நெறைய பேருக்கு இருக்கு. அத வந்து முக்கியமாக வெளியில வந்ததுக்கப்புறம் நெறைய பேர்ட்ட அத பார்க்கிறேன். அதனால தான் இன்னைக்கு அமெரிக்காவிலயும் சரி, கனடாலயும் சரி, யூரோப்பிய நாடுகள்லயும் சரி, அத்தன தமிழ் பள்ளிகள் இருக்கு. ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒரு வகையில வந்து குழந்தைகளுக்கு வந்து தமிழ கொஞ்சமாவது சொல்லிக் குடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. குழந்தைகளும் வந்து அவ்ளோ கத்துக்கிறாங்க. இப்ப வந்து அடுத்த வாரம் ஃபெட்னா நடக்க போகுது இங்க ராலேல.
ம். ம்.
அத்தனை தமிழ் போட்டிகள் நடக்குது. நான் வந்து சென்ற வாரம் வந்து கனடால ஒரு இசை நிகழ்ச்சிக்கு கலந்துக்கிறதுக்காக ஸ்கார்பரோல வந்திருந்தேன். ஈகை அமைப்பும் கனடியன் இது நம்ம அமெரிக்க மன்னிக்கணும், தமிழ்ச்சேர் இன்கார்பரேட்டட் அது உங்க 2 சேர்ந்து ஒரு இசை நிகழ்ச்சி நடத்தினாங்க, மெகா டியூனர்ஸ்.
ம்.
அதுல எவ்வளவோ குழந்தைகள், கனடால பிறந்து வளர்ந்த குழந்தைகள் அவ்வளோ அழகா தமிழ் பாடல்களை பாடுறாங்க, தமிழ்ல பேசுறாங்க. அப்போ இவர்களுக்கும் வந்து இவங்க வந்து இப்போ நீங்க வெளியில போனீங்கன்னா அவங்க கல்லூரியிலேயோ அல்லது சமூகத்திலேயோ வந்து ஆங்கிலம் தான் உரையாடிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு உள்ள இருக்க ஒரு தமிழ் ஆர்வம் இருக்கு இல்லையா, அந்த ஆர்வம் போதும் நம்ம இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வெளியில கொண்டு வர்றதுக்கு.
ம்.
இன்னைக்கு தமிழ் இருக்கைகள் அமைக்கிறாங்க வெளியில.
உண்மை.
இந்த தமிழ் இருக்கைகள்ல வந்து நம்முடைய தமிழ் பிள்ளைங்க போய் சேர்றாங்க, போய் படிக்கிறாங்க. அதுல ஆர்வமா மற்றவர்களும் சேர்ந்து கலந்து கத்துக்கிறாங்க. இப்போ முக்கியமா சொல்ல போனா என்னுடைய ஆய்வுக்கூடத்துல இப்போ வந்து 7 பேர் இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்காங்க இந்த கோடை காலத்துல.
ம். ம். ம்.
பாத்தீங்கன்னா அவங்க எல்லாருமே அமெரிக்கர்கள் தான். அதுல வந்து எல்லாரும் செய்ய
அதாவது அமெரிக்காவில் பிறந்து வளர்ந்த தமிழ்
அமெரிக்கால பிறந்து வளர்ந்த தமிழர்களே இல்லை, அவர்கள் இந்தியர்களே இல்லை, எல்லாரும் அமெரிக்கர்கள், மாற்று இன மக்கள்.
அமெரிக்கர்.
அவர்கள் தான் 7 பேர் இருக்காங்க என்னுடைய ஆய்வுக்கூடத்துல இப்போ.
ம்.
அவங்க 7 பேரும் செய்யறது என்ன அப்படின்னா, மூச்சு பயிற்சியை பற்றிய ஆராய்ச்சி, திருக்குறள் திருமந்திரத்தை பற்றிய ஆராய்ச்சி. அப்போ எப்படி நம்ம அதை வந்து கொண்டு போய் கொடுக்குறோம்னு பாருங்க. இதுக்கு அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒரு தூண்டுகோல், சின்ன ஒரு தூண்டுகோல் இருந்தா போதும். அவங்களுக்கு வந்து என்ன செய்யணுங்கிறத சொல்லி நெறிப்படுத்துறதுக்கு ஒருத்தர் இருந்தா போதும். அவங்க தன்னால வந்து இந்த விஷயமெல்லாம் பரவிட்டே இருக்கும். அதனால நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, சில நேரம் வந்து நம்ம வந்து ஒரு ஒரு இந்த மேற்கத்திய கலாச்சாரத்துல இருக்கோம், அல்லது வந்து குழந்தைகள் வந்து மேற்கத்திய மோகத்துல இருக்காங்க. ஒரு பேண்ட் சட்டை போடுறது மேற்கத்திய மோகம் அப்படிங்கிறது வந்து அந்த பாடல்களை கேட்கிறதோ, அந்த ஒரு உடைகளை அணிகிறதோ, அது மட்டுமா, அல்லது வந்து வேற என்னென்னலாம் நம்ம மேற்கத்திய மோகம்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா அது ஒரு பெரிய லிஸ்டே போடலாம். ஆனா அது எல்லாத்தையும் தாண்டி ஒரு ஒரு தமிழ் உணர்வு, இந்த தமிழ்ல இந்த விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு வீடியோ போட்டாங்கன்னா அது ஒரு 10 லட்சம் பேர் பாக்குறாங்க.
ம்.
நீங்க நாளைக்கு அன்னைக்கு வந்து இப்போ ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த ஏறு தழுவுதல் குறித்த ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடந்துச்சு.
ம். ம். போராட்டம்.
அப்ப எல்லாம் வந்து எந்த எந்த பிள்ளைங்களை வந்து பொறுப்பு இல்லை, மேற்கத்திய மோகத்துல இருக்காங்க, கட் அவுட்டுக்கு பால் ஊத்துறாங்கன்னு சொல்லி நம்ம கிண்டல் பண்ணிட்டு இருந்தோம்.
ம்.
அந்த பிள்ளைங்க தான் அங்க போய் நின்று ஒரு சின்ன ஒரு ஒழுங்கீனமும் இல்லாமல் அந்த போராட்டத்தை லட்சக்கணக்கான பிள்ளைங்க அதை செஞ்சாங்க.
போராட்டம்.
ஸோ இதெல்லாம் எதை காட்டுது அப்படின்னா, அந்த இளைஞர்கள்ட்ட நம்ம வைக்க வேண்டிய நம்பிக்கை.
ம்.
அவங்க வந்து நிச்சயமா அவங்களுக்கு வந்து ஒரு தமிழ் உணர்வை நம்ம குடுத்தோம்னா, தொடர்ச்சியாக நம்பிக்கையோடு நம்ம சொல்லிட்டு இருந்தோம்னா, வேற வேற முறைகள்ல நம்ம சொல்லணும். அதுல ஒரு முறை தான் நான் வந்து செஞ்சுட்டு இருக்க இப்ப அறிவியல் முறை. இந்த முறையில நான் இப்ப சொல்றப்போ, மக்கள் வந்து கவனிக்கிறாங்க. நம்ம பிள்ளைங்களே வந்து கவனிக்கிறாங்க. அன்னைக்கு வந்து சின்ன பிள்ளைங்கலாம் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்கறாங்க. ஸோ அவங்களுக்கு புரியுது. அவங்களுக்கு வந்து இதோட தேவை அவங்களுக்கு புரிய ஆரம்பிக்குது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால நம்பிக்கை இழக்க வேண்டியதில்ல.
ம்.
அவங்களுடைய புற தோற்றங்கள்ல ஏற்படக்கூடிய மாற்றங்கள் வந்து அகத்துல இருக்கக்கூடிய ஆர்வத்தை குலைக்காது என்று நாம் நம்புவோம்.
இது இப்ப நீங்க அந்த முக்கியமானது என்று சொல்லி சொன்ன நீங்க அந்த வார்த்தையை சொன்ன நீங்கள் இந்த தமிழ் இருக்கையை ஏற்படுத்துறது, அதாவது இந்த கரோலினா பல்கலைக்கழகத்துல வந்து திருமூலருக்கான இந்த திருமூலர் இருக்கையை ஏற்படுத்துறது வந்து எந்த அளவு தூரம் எதிர்காலத்துல ஒரு விளைவுகளை, அந்த சாதகமான விளைவுகளை கொண்டு வர போகுது என்று நீங்க அனுமானிக்கிறீங்க?
அது வந்து நிச்சயமா. ஏன்னா வந்து இந்த பல்கலைக்கழகம் தோன்றி 200 ஆண்டுகள் ஆயிடுச்சு போன ஆண்டோட. இது இப்ப 201வது ஆண்டு.
ம், ம். ம், ம்.
அமெரிக்காவில தோன்றிய முதல், அதாவது முதல்னு சொல்லக்கூடாது, ஒரு பழமையான ஒரு பல்கலைக்கழகம் இது.
ம்.
200 ஆண்டுகள் ஆச்சுனாலே நமக்கு தெரியும்.
ம்.
இப்ப அந்த பல்கலைக்கழகத்துல நம்ம ஒரு இருக்கையை நிறுவனம்னா, அதுவும் மருத்துவ புலத்துல நம்ம நிறுவுறோம்.
ம். ஆம்.
ரேடியேஷன் ஆங்காலஜி, ரேடியேஷன் மெடிசன் துறையில நம்ம வந்து நிறுவி, அதன் மூலமாக நம்ம சில இதுகளை செய்றோம், ஆராய்ச்சிகள். அதோட நோக்கங்கள்லாம் என்னன்னு நான் வரிசையா சொல்றேன்.
ம்.
அப்படி நம்ம செய்யும்போது, அது வந்து அந்த பல்கலைக்கழகம் இருக்கக்கூடிய காலம் வரைக்கும், எதிர்காலத்துல எத்தனை நூற்றாண்டுகளாக ஆனாலும் சரி, அந்த இருக்கை அப்படியே இருக்கும். இந்த திருமூலர் தமிழ் இருக்கைங்கிற இருக்கை அப்படியே இருக்கும்.
அப்படியே இருக்கு.
அதன் வழியாக நிகழக்கூடிய ஆராய்ச்சிகள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அதுக்கு வந்து புதுசா யாரும் ஃபண்டு இல்லைன்னு யாரும் அந்த ஆராய்ச்சியை நிறுத்த முடியாது. ஏன்னா இவங்க என்ன செய்வாங்கன்னா, இப்போ ஒரு $1.5 மில்லியன் நம்ம ரைஸ் பண்றோம், $2 மில்லியன் ரைஸ் பண்றோம்னா, அந்த பணத்தை கொண்டு போய் அப்படியே அந்த ஒரு இதுல போட்டுருவாங்க. ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட், அது ஏதோ ஒரு அதை வந்து ஒரு டெபாசிட் மாதிரி செஞ்சிருவாங்க.
ம், ம்.
அதுல இருந்து வரக்கூடிய வட்டியை எடுத்து தான் எல்லா ஆராய்ச்சிகளும் நடக்கும். அந்த வட்டி வந்து காலம் உள்ள வரைக்கும் அது இருக்கும். பல்கலைக்கழகம் உள்ள வரைக்கும் அது தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கும்.
ம்.
அதனாலதான் என்டோட் சேர் இருக்கை, தமிழ் இருக்கை அப்படிங்கிறது வந்து மிக மிக முக்கியமானது. அது வந்து அதன் மூலமாக நாம் ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலையும் தமிழ் இருக்கை நிறுவனம். அதான் ஹார்வர்ட் நமக்கு சொல்லி தந்த பாடம். ஜானகிராமன் ஐயா, சம்பந்தன் ஐயா, இது மாதிரி இந்த தமிழ் இருக்கை அமைப்பு, அவங்க எல்லாம் சேர்ந்து இந்த ஒரு பெரிய ஒரு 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 நல்ல ஒரு முன்னுதாரணத்தை நமக்கு காட்டியிருக்காங்க.
ம். பணி. அது.
ஸோ அவங்க போட்ட பாதையில இன்னைக்கு டொராண்டோ தமிழ் இருக்கை உருவாயிருக்கு. அது தொடர்ந்து இப்ப திருமூலர் தமிழ் இருக்கையும் உருவாகுது.
இங்க கனடிய தமிழர் பேரவையால் அடுத்தது இங்க ஜோப் யூனிவர்சிட்டி என்று சொல்லி மார்க்கம் இங்க கனடா மார்க்கத்தில் இருக்கு, அதுலயும் தமிழ் ஏற்படுத்துவதற்கான முயற்சிகள்
ஆமா. அதுக்கு கனடிய தமிழர் பேரவை வந்து மிகப்பெரிய ஒரு தூண்டுகோல், உந்துதல், எல்லா தமிழர்களையும் ஒன்றிணைச்சு, அத வந்து ஒரு மிக பெரிய அளவுல வந்து செய்து முடித்தார்கள். அது வந்து மிக போற்றுதலுக்குரிய ஒரு விஷயம். இத பார்த்து மற்ற மற்ற நாடுகளும் வந்து செய்ய ஆரம்பிக்கும்.
ம்.
இதுல முக்கியமானது என்னன்னா, இந்த தமிழ் இருக்கை இருக்கு இல்லையா? இப்ப திருமூலர் தமிழ் இருக்கை தான் வந்து வட அமெரிக்கால ஏற்படக்கூடிய முதல் மருத்துவ தமிழ் இருக்கை.
ம்.
ஒரு மெடிக்கல் யூனிவர்சிட்டியில ஏற்படக்கூடிய முதல் இருக்கை இது.
தமிழ் சார்.
ஸோ இதோட நோக்கங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்க. தெளிவா நான் சொல்லிடுறேன். அதோட நோக்கங்கள் வந்து முதல்ல வந்து தமிழ் சார்ந்த, தமிழ் சித்தர்கள் சார்ந்த மூச்சு பயிற்சி மற்றும் யோக முறைகளை ஆராயணும். ஏன்னா அதுக்கான தெளிவான ஆராய்ச்சி பாதைகள் இதுவரைக்கும் இல்ல.
ம். ம்.
இப்ப நாங்க என்ன முதன் முதல்ல கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னா, இந்த மூச்சு பயிற்சிகளை செய்யும் போது உமிழ்நீர்ல நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. அதுல புரதங்கள் மாறுது, மூலக்கூறுகள் மாறுது. அந்த மூலக்கூறுகளை நாம் அளக்க முடியும். அதே மாதிரி பல்வேறு விதமான மூச்சு பயிற்சிகள், கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மூச்சு பயிற்சி முறைகள் சித்தர் இலக்கியங்களுக்குள்ள மட்டும்தான் இருக்கு. அது உள்ள இருக்க மூச்சு பயிற்சி முறைகளை எடுக்கிறது. அவற்றுக்கான வேலைத்திறன் என்னென்ன வேலை செய்யும் இந்த பயிற்சி. இப்போ 75 100 மூச்சு பயிற்சி இருந்துச்சுன்னா 100 மூச்சு பயிற்சியும் வெவ்வேறு விதமான வேலைகளை செய்ய முடியும்.
ம். ம்.
வெவ்வேறு ஒவ்வொரு சுவையும் சொல்றோம் இல்லையா? அது மாதிரி ஒவ்வொரு சுவையும் மாதிரியும் ஒவ்வொரு மூச்சு பயிற்சியும் ஒரு வேலை உண்டு, ஒரு திறன் உண்டு. ஒரு காலத்துல, எந்த காலத்துல, எந்த மக்கள்கிட்ட எப்படியெல்லாம் செஞ்சா என்னென்ன விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிற அதை நம்ம முதல்ல படிக்கணும். படிச்சு அதோட மெக்கானிசம் என்னன்னு கண்டுபிடிக்கணும்.
ம். ம்.
அதுக்கு அடுத்து இந்தந்த மூச்சு பயிற்சிகள் யாருக்கெல்லாம் உதவும் அப்படின்னு நமக்கு தெரியணும். சரி, இப்போ ஒருத்தர் வந்து போதை பழக்கத்துக்கு அடிமையா இருக்காரு. அவருக்கு வந்து இந்த மூச்சு பயிற்சியை கொடுத்து நம்ம வந்து அந்த போதை பழக்கத்துல இருந்து விடுவிக்க முடியுமா? ஒருத்தர் மனத்தளர்ச்சியில இருக்காரு, ஒரு சோகத்துல இருக்காரு, அதிர்ச்சியில இருக்காரு, அதுல இருந்து விடுவிக்க முடியுமா?
ம்.
மூச்சு இரைப்பு நோய் இருக்கு, அல்லது அல்சைமர் நோய் இருக்கு, அதுல இருந்து அவரை கொஞ்சம் காப்பாற்ற முடியுமா? இது மாதிரி பல்வேறு நோய்களுக்கு நாம் வந்து மூச்சு பயிற்சிகளை பயன்படுத்தி அவற்றினுடைய ஒரு இதை வந்து கண்டுபிடிச்சிக்க முடியும். அவற்றினுடைய தன்மைகளை வந்து நம்ம புரிஞ்சுக்க முடியும். அடுத்து மூன்றாவதாக எப்படி வந்து இதை அடுத்தவர்களுக்கு சொல்லித்தர்றது? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்ப நம்மகிட்ட வந்து 7 அமெரிக்க பிள்ளைகள் இருக்காங்க, அவங்க படிச்சுட்டு இருக்காங்க, ஆராய்ச்சி செய்யறாங்க.
ம்.
அதே போல காலம் உள்ள வரைக்கும் எத்தனை பேருக்கு நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கலாம் பாருங்க. அது வந்து எந்த இனமா இருக்கட்டும், மொழியா இருக்கட்டும், எல்லாருக்கும் நம்ம தமிழை சித்தர்கள் முறையை வந்து நம்ம சொல்லித்தரோம்.
உண்மதான். கட்டாயம்.
அப்போ அது எவ்வளோ பேருக்கு இதை வந்து சொல்லிக் கொடுக்க முடியும், அவங்க எவ்வளவு பேருக்கு சொல்லித் தருவாங்க. அப்ப தமிழ்ல இருக்க ஒரு பொக்கிஷம் உலகத்துக்கு பயன்படுது. யான் பெற்ற இன்பம் பெருக இவ் வையகம் அப்படின்னு திருமூலர் சொன்னதை நம்ம இப்படி செஞ்சு காட்டுறோம்.
வருக வையகம். செஞ்சு.
அதான் இந்த தமிழ் இருக்கைய ஏற்படுத்தினோம்னா இந்த விளைவுகள் எல்லாம் நல்விளைவுகள் எல்லாம் ஏற்படும், பயன்கள் ஏற்படும்.